Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
சம்பவத்துக்கு ரெடியான பிரபல ரவுடி, கால்முட்டியிலேயே சுட்ட கோவை போலீஸ். யார் இந்த ரவுடி ஆல்வின்? எச்சரிக்கும் கோவை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலைச் சேர்ந்த பிரபல ரவுடி ஆல்வின். இவர் மீது கொலை உள்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கடந்த ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் சத்திய பாண்டி என்ற ரவுடி 5 பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில் நாகர்கோவிலைச் சேர்ந்த பிரபல ரவுடியான ஆல்வினும் கைதாகி கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கொலை மிரட்டல், ஆள்கடத்தல், கொலை முயற்சி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் ஆல்வின் மீது நிலுவையில் இருந்தும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நிபந்தனை ஜாமீனில் அவர் வெளியே வந்திருக்கிறார். ஆனால் ஆல்வின் வழக்கு விசாரணைக்காக கோவை நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதனையடுத்து நீதிமன்றம் ஆல்வினை கைது செய்ய நான் பெயிலபிள் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு கடந்த சில மாதங்களாக போலீசார் ஆல்வினை தேடி வந்த நிலையில் ஆல்வின் கோவை கொடிசியா மைதானத்தில் பதுங்கியிருப்பதாக காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக பீளமேடு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் தலைமை காவலர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் அங்கு சென்று பதுங்கியிருந்த ஆல்வினை பிடிக்க முற்பட்டுள்ளனர். அப்போது ஆல்வின் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தலைமை காவலர் ராஜ்குமாரின் கை மணிக்கட்டில் வெட்டுக்காயம் ஏற்படுத்திவிட்டு அங்கிருந்த காவலர்களையும் தாக்கிவிட்டு தப்ப முயன்றதாகவும், இதனால் வேறு வழியின்றி உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் தனது கை துப்பாக்கியால் ஆல்வினின் 2 கால் முட்டிகளிலும் சுட்டதாகவும் போலீசார் கூறுகின்றனர். இதில் படுகாயமடைந்த ஆல்வின் மற்றும் தலைமை காவலர் ராஜ்குமார் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே போலீசார் நடத்திய விசாரணையில் சில அதிர்ச்சிகர தகவல் தெரிய வந்துள்ளது. சுட்டுப்பிடிக்கப்பட்ட ரவுடி ஆல்வினால் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்ட சத்யபாண்டியின் நண்பரான பசும்பொன் குமார் தனது நண்பனின் கொலைக்கு பழிவாங்க திட்டமிட்டிருந்துள்ளார். இதனை அறிந்த ரவுடி ஆல்வின் பசும்பொன் குமாரை தீர்த்து கட்ட திட்டமிட்டு செயல்பட்டு வந்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர்களுக்கு தென் மாவட்டங்களைச் சேர்ந்த பிரபல ரவுடிகள் துணையாக இருப்பதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த நிலையில் கோவையில் ரவுடி ஆல்வின் துப்பாக்கியால் சுட்டுப்பிடிக்கப்பட்டது குறித்து கோவை மாவட்ட காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் விரிவாக செய்தியாளர்களின் சந்திப்பில் பேசினார். அப்போது பேசிய அவர், 3 கொலை, 2 கொலை முயற்சி ஆகிய வழக்குகள் ஆல்வினின் மீது உள்ளன. குற்றவாளிகள் மற்றும் ரவுடிசத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவலர்கள் துப்பாக்கி எடுத்து செல்வது பார்ட் ஆஃப் the duty ஆகும். காவல்துறை கண் எதிரே கொலை போன்ற பெரிய குற்றங்கள் நடக்கக்கூடாது. அப்படி நடக்கும் சமயங்களில் காவலர்கள் துப்பாக்கி பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது. பயங்கர குற்றவாளிகளை நோட்டம் விடும்போது காவலர்கள் தங்களுடைய தற்காப்புக்காகவும் துப்பாக்கியை எடுத்து செல்கின்றனர். துப்பாக்கியை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் யாரும் எடுத்து செல்வதில்லை. ஆனால் காவலனின் உயிருக்கு ஆபத்து வரும்போது அதை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அச்சத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தை தாண்டி காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தயங்காது. ஆல்வின் 15 நாட்களுக்கு முன்பு வேறு மாநிலத்தில் தங்கியிருந்தபோது அவரை தனிப்படை பிடிக்க சென்றது. ஆனால் அப்போது தப்பித்து சென்று விட்டார். இந்த நிலையில் அதிகாலை கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் கொடுசியா பகுதியில் அவரை காவலர்கள் பிடிக்க முயன்றனர். அப்போது ரவுடி ஆல்வின் ராஜ்குமார் என்ற காவலரை கத்தியால் தாக்கியதால் தற்காப்புக்காக ஆல்வின் சுடப்பட்டார். சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் யார் யார் தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதை கண்காணித்து வருகிறோம். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பவர்களின் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களின் சந்திப்பில் கூறினார். கோவையில் பிரபல ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த சம்பவம் ரவுடிகளின் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தனிப்படை அமைத்து எஸ்ஐ கார்த்திக் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த நபர் பல்வேறு இடங்களில் அவர் கடந்த 3-4 மாதங்களாக தேடி வருகின்றார்கள் காவல்துறையினர். இதில் ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பு அந்த நபர் வேறு மாநிலத்தில் தங்கியிருப்பதாக தகவல் தெரிந்து அங்கும் தனிப்படை சென்று தேடிய போது அங்கிருந்து தப்பிவிட்டார். தொடர்ந்து தனிப்படை அவரை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருந்த போது இன்று அதிகாலை ஒரு குறிப்பிட்ட தகவலின் அடிப்படையில் அந்த பகுதிக்கு சென்று சிறப்பு படையினர் எஸ்ஐ கார்த்திக், ராஜ்குமார் ஹெட் கான்ஸ்டபிள், அப்புறமா இன்னும் ஒரு சில காவலர்கள் சென்று போது அவரை பிடிக்க முயற்சிக்கும் போது அவர் ராஜ்குமார் ஹெட் கான்ஸ்டபிளை கத்தியால் அசால்ட் பண்ணி அவருக்கு இன்ஜுரி ஆச்சு. இமீடியட்டாக ஏற்கனவே அவர் கொலை குற்றவாளியாக இருப்பதால் காவலர்களை தாக்கி அவர்களை கொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் அந்த நபரை துப்பாக்கியால் எஸ்ஐ கார்த்திக் 3 முறை சுட்டு 2 ஷாட் வந்து காலில் பட்டிருக்குது. உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டு ஜிஹெச்சில் அட்மிட்டில் இருக்கிறாரு. காயம்பட்ட ஹெட் கான்ஸ்டபிளும் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாரு. இதுக்கு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.